வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வள்ளியை அழைச்சிட்டு மறு வீட்டுக்கு வந்து வேலன் வந்து தலைவர் மூலமாக வேதநாய்க்கு செம பல்பு கொடுத்து ரஞ்சித்தை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க, உங்களுக்கு தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எனக்கு மனசே சரியில்லை, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே படபடப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து உட்கார்றாங்க. இந்த பக்கம் ரத்னவேலா உடனே, அப்பா நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கேன், அவங்க எப்படி இருந்தால் என்ன, என்னம்மா செய்கிறது, எனக்கு எவ்வளோ தூரம் வந்து சின்ன வயசுலேருந்து நம்பிக்கை கொடுக்குற அத்தனை பேருமே வந்து இத்தனை வருஷம் பழகிட்டு இப்படி முதுகில் வந்து என்னை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னா நான் என்ன செய்கிறது சொல்லு, நீயே நியாயமா? அவங்கள பார்த்தாலே எனக்கு ஜானகியும் சரி இந்த பக்கம் வேலனையும் பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆத்திர ஆத்திரமாக வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல கொஞ்சம் நேரம் நிதானமாக இருங்கப்பா, உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லை கொஞ்சம் சரியாகட்டும், காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும், நான் எப்போவுமே உன் பக்கம் தானே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வேதநாயகி வந்துட்டு அதான் சொல்கிறாள்ல வள்ளி, இதுக்கு மேலே என்ன வேணும், நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வேதநாயகி வந்து கரெக்டாக ரூம்குள்ளே வந்தோடனே வந்து இங்கே என்னடா இது நடக்கிறது எதுவுமே தெரியல, பேசாமல் கொஞ்சம் நாளைக்கு வந்து வெளியில் போய் ஊட்டி கொடைக்கானல் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து நான் டூர் போக போகிறேன் அப்படிங்கிறப்ப இங்கே வேதநாயகி வந்து இப்போ செம கோவத்தில் அடிக்கிறாங்க ரஞ்சித்தை. என்ன நினச்சிட்டு இருக்கேன், இன்னும் நமக்கு எவ்வளோ பெரிய சந்தர்ப்பம்லாம் கிடச்சிருக்கு, வள்ளி இன்னும் வந்து வேலன் மேலே வந்து அவ்வளோ கோவத்தோடு இருக்காங்க, நீ என்னடான்னா வந்து அதை ஊதி ஊதி பெருசாக்கி எப்படியாவது வந்து மனசில் வந்து ர ரத்னவேல் மனசுலையும் வள்ளி மனசுலையும் வேலன் மேலே வந்து வெறுப்பை உண்டாக்கி எப்படியாவது நீ அவன் மனசில் இடம் பிடிக்கிறத விட்டுட்டு இப்படி ஒரு விஷயத்துக்காக வந்து யோசிக்காமல் கேட்டால் பயந்து போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக ரூமில் வந்து பாத்ரூம்லேருந்து வந்து கதவை தட்டிக்கிட்டு வந்து செம மாசாக திறந்துட்டு வராப்புல. என்ன அம்மாண்ணா இப்படி தான் இருக்கணும், கரெக்டாக வந்து பையனுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணணுமோ கரெக்டாக பண்ணுறீங்க, என்ன ஒன்று, ஆனால் இந்த விஷயம்லாம் என்கிட்ட வந்து எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு மெத்தையில் வந்து உட்காராங்க. சரி சரி என்ன நீ எந்த தைரியத்தில் இந்த ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்க, மரியாதை எந்திரி. ஹலோ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் இந்த வீட்டில் ஏன் நான் வந்து மாப்பிள்ளை, அதை முதல்ல நினச்சிக்கோங்க, பழச பழையபடி பேசாதீங்க, எனக்கு முதல்ல ரூம்லாம் ரெடி பண்ணி கொடுங்க, பழைய மாதிரியே நினச்சிக்கிட்டு பேசக்கூடாது, நான் இங்கே வேலை செய்கிறவன் கிடையாது, இந்த வீட்டோட மாப்பிள்ளை சரியா, உங்களை விட எனக்கு தான் வந்து உரிமை அதிகம் அப்படின்னு சொல்கிறப்ப எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு வேலனை வந்து பிடிச்சி கையை பிடிக்கலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து கையை வேலன் வந்து செம்ம மாதம் வந்து ர ரஞ்சித் கையை வந்து பிடிச்சி திருப்பி விட்டுறாங்க. திருப்பி விட்டோன்னே டே டே விடுறா விடுறா, இப்போ என்ன உனக்கு வந்து வேதநாயகி வந்து கேட்குறாங்க, ரூம் தானே வேணும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுமதியை கூப்பிட்டு இவங்களுக்கு அந்த ரூமை கொடு அப்படின்னு, அந்த ரூமை எதுக்கு கொடுக்கணும், கெஸ்ட் ரூமே கொடுத்தா நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிவிட்டு வா வேலான்னு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லாத ஃபர்னிச்சர் எல்லாம் போட்ட இடமா இருக்குங்கிறதுனால வந்து சரி ஜானகியும் பார்த்துட்டு நம்மளே சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் ரூமை சுத்தம் பண்ணுறாங்க. அதில் பார்த்தா ஒரு சின்ன வயசு ஃபோட்டோ வந்து இருக்கும், வள்ளி சின்ன பொண்ணாக இருக்கிறப்பையும் இந்த பக்கம் ஜானகி ரத்னவேல் இருக்கிற ஜோடியாக இருக்கிற ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து வேலன் வந்து கரெக்டாக இவங்க ரத்னவேல் கூட வந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையும் பார்த்து வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விடுங்கம்மா எல்லாமே சரியாக போயிடும் காலப்போக்கில் அப்படி, அதான் வீட்டுக்கு வந்தாச்சுல அப்புறம் என்ன பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து முத்தையாவோட வீட்டில் வந்து பேசுகிறாங்க. நல்லபடியாக வந்து ஒரு வழியாக வந்து எப்படியோ வேலன் வந்து ஐயா மனசை மாற்றிட்டு அங்கே போயிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த விஷயத்தை வந்து தகவல் சொன்னோன்னே உங்கள் அம்மா தான்ப்பா இன்னும் கோவமாக இருக்காங்க, பரவாயில்ல இருக்கட்டும், யார் என்ன செஞ்சாங்களோ நமக்கு நன்மை செஞ்சுட்டாங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து எல்லா விஷயங்களும் சுமூகமாக முடிஞ்சிருச்சு, நானே எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே பரவாயில்லப்பா எல்லாம் நல்லதாக நடந்தால் சரி தான் அப்படிங்கிற மாதிரி மறு வீட்டுக்கு வரணுமே அப்படின்னு வந்து இங்கே கூப்பிட்றாங்க முத்தையா. இப்போ கூப்பிட்டா வருவாங்களா அப்படின்னா அதுக்கு ஒரு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டுறாங்க. வச்சதுக்கப்புறம் நீ எப்படிப்பா வள்ளி வருவான்னு சொல்கிற, இருங்க தலைவருக்கு கால் பண்ணி உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல இந்த மாதிரி என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டுக்கு வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன ஒரே ஒரு சின்ன உதவியா, என்ன உதவி அப்படின்னு, நம்ம பொண்டாட்டி கூட வந்து மறு வீட்டுக்கு போகணுங்கய்யா, ஆனால் வரமாட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு. எப்பா நான் இந்த இடத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆள், என்னை இப்படி கே உங்கள் குடும்பத்துக்கே உதவி செய்ய சொன்னால் எப்படி அப்படின்னு, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னு கேட்டோன்னா சரி செஞ்சுட்டா போச்சு, உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவரும் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சரின்றாங்க. வள்ளிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே கரெக்டாக வந்து வள்ளி வந்து கிளம்பி வராங்க. வே வேலன் கூட வர்றப்ப வந்து எதுக்காக இவன் கூட கிளம்பி போகிற அப்படின்னு வந்து வேதநாயகி தடுத்து நிப்பாட்டுறப்ப இந்த மாதிரி சொல்கிறாங்க, வேறு எங்கே மறு வீட்டுக்கு தான் போகிறான் அப்படின்னு. யாரை கேட்டு நீ இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிற, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்னமோ இவங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்ன, கடைசியில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே தலைவர் ஃபோன் பண்ணார், அவர் தான் வந்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. மேற்கொண்டு என்னென்ன சடங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் முடிக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் போகிறேன் அப்படிங்கிறப்ப இந்த விஷயம்லாம் அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் வேலன் சிரித்தாங்க. ஓ இவன் வேலை தானா, சரி விடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக ஜானகி வந்துடுறாங்க. இங்கே பாரு வள்ளி வேலா பத்திரமா வள்ளியை அழைச்சிட்டு போயிட்டு வா, இந்த மாதிரி இடையில வந்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி வந்து குறுக்க ஏதாவது வருவாங்க போவாங்க, அதெல்லாம் வந்து நீ பெருசாக கண்டுக்காத, நீ பத்திரமா அழைச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து செமையாக வந்து பல்பு கொடுத்துட்டு வேதநாயகிக்கு ஜானகி வந்து செம மாதம் இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வள்ளியை அழைச்சிட்டு காரில் வந்து அப்படியே கிளம்புறாங்க. நம்ம வேலன் வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.